தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் இந்த ரெண்டு நூலையும் தாய்மொழியில் எழுதி வச்சு பாடுறாங்க. இதை வந்து தனிநாயகம் அடிகள் ஒன்றே உலகம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காங்க. இதை வந்து எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம் பொது தமிழில். ஆனால் இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது? இதை ஷார்ட்கட்டே இல்லாமல் படிச்சனால நமக்கு சில நேரம் மறந்து போயிடும். இப்போ ஒரு சூப்பரான ஷார்ட்கட்டோட நம்ம இதை படிக்கலாம். எம்பாவை அவள் திருப்பாவை, எம்பாவை அவள் திருப்பாவை அப்படின்னா திருவெம்பாவையும் திருப்பாவையும் வந்துடும். தாய் மாதிரி வளர்த்தாள், அப்போ தாய்மொழியில் எழுதி வச்சு பாடுறாங்க. மன்னர் முடிசூட்டு விழாவில் பாடுறா. அவள் வந்து மன்னர் முடிசூட்டு விழாவில் பாடுறான்னா மன்னரோட தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழாவில் தான் இந்த ரெண்டு பாட்டையும் எழுதி வச்சு பாடுறாங்கன்னு பார்த்தோம். தனியாக நாயகி மாதிரி தெரியுறா. அவள் பாடும்போது தனியாக நாயகி மாதிரி தெரியுறா. அப்போ தனிநாயகம் அடிகள் இதை சொல்கிறாரு, உலகமே ஒன்றா பாராட்டுது. எந்த நூலில் சொல்கிறாரு? ஒன்றே உலகம் அப்படிங்கிற நூலில் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கதையாவோ ஒரு ஷார்ட்கட்டாவோ நீங்கள் வந்து இமேஜின் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே மறக்காது. இந்த மாதிரி நீங்கள் பொது தமிழில் படிக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நன்றி.